Hello, praise God. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் சில வாரங்களாகவே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இருதயத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்ல. இன்றைக்கு இந்த வாரம் முழுவதும் நம்ம எந்த வார்த்தையை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், சுத்தமான இருதயம் நமக்கு தேவை. அதை வைத்துதான் அந்த அடிப்படையில், அந்த தலைப்பின் அடிப்படையில தான் நம்ம வசனங்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வசனத்துக்கு நேராய் போகலாம். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனத்தை நம்ம பார்க்கலாம். கற்பனையின் பொருள் என்னவெனில், சுத்தமான இருதயத்திலும் நல்மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. கற்பனையுடைய அர்த்தம் என்ன? ஆண்டவருடைய கற்பனையின் உண்மையான முழு முதலான அர்த்தம் என்ன என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அன்பு நமக்கு தேவை, அது நம்ம எல்லாருமே ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா இங்க சொல்றாங்க, சுத்தமான இருதயத்துல இருக்கிற அன்புதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய இருதயம் சுத்தமா இருக்கிறதா? சுத்தமான இருதயமா இருக்கிறதா? வெளியே பாக்குறதுக்கு எல்லாம் பளிச்சு பளிச்சு, ஆனா உள்ள போனா எப்படி இருக்கும்? இதை சொல்லி கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை காண்பிக்கிறார். எப்படின்னா, நம்ம வீட்டுல எல்லாம் வார்ட்ரோப் இருக்கும்ல, அந்த ஷெல்ஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட்டா க்ளோஸ்டா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா அந்த ஷெல்ஃபை திறந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும், துணி அப்படியே வந்து உழுமா இல்லைன்னா ஒழுங்கா அடுக்கப்பட்டிருக்குமான்றது அதுலதான் தெரியும். இனி அதே போலதான் நம்மளோட இருதயம் பாக்குறதுக்கு அப்படியே பளபளப்பா சுத்தமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா உள்ள திறந்து பார்த்தாதான் அது எப்படி இருக்கும்ன்றது நமக்கு தெரியும். அதேதான் ஆண்டவர் என்று சொல்கிறார். நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துறோம், அன்பு செலுத்துறோம், கர்த்தரிடத்துல அன்பு செலுத்துகிறோம், மற்றவர்களிடத்துல அன்பு செலுத்துகிறோம், எல்லாம் சொல்றோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சுத்தமான இருதயத்துல இருந்து வருகிற அந்த அன்புதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற அன்பு என்று சொல்கிறார். நம்மளிடத்துல சுத்தமான இருதயம் இருக்கிறதா? ஒரு விஷயத்தை தூக்கி பார்ப்போம். நம்மளுடைய இருதயம் சுத்தமா இல்லைன்னா, ஆவியானவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிற தேவன் தானே, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது இல்லை. அவர்கிட்ட நம்ம மறைக்கவே முடியாது. சோ நம்ம இன்றைக்கு இந்த இரவுல இந்த தலைப்பின் அடிப்படையில வசனங்களுக்கு போகிறதுக்கு முன்பாக முதலாவது நமக்கு சுத்தமான இருதயம் இருக்கிறதா? இந்த வசனத்தின் அடிப்படையில நல் மனசாட்சி நமக்குள்ள இருக்கிறதா? சுத்தமான இருதயம் இருந்தாதான் நல் மனசாட்சி இருக்கும். அந்த நல் மனசாட்சி இருந்தாதான் நம்மளிடத்துல மாயமற்ற விசுவாசம் பெருகும். இந்த மூன்று காரியங்கள் இருந்தாதான் கர்த்தருடைய கற்பனையை கை கொள்ள முடியும். இன்றைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த சுத்தமான இருதயத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக் கொள்வோம். ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நீங்க ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களோடு பேசிக் கொண்டிருக்கீங்க. ஆண்டவரே, இந்த நாளில நாங்க எல்லாரும் கூடி ஜெபிக்கிறோம். எங்களுக்கு சுத்தமான இருதயம் வேணும் ஆண்டவரே. உமக்கு பிரியமில்லாத ஆண்டவரே ஏதாவது காரியங்கள் எங்களையும் அறியாமல் எங்களுடைய இருதயத்துல நாங்கள் பதுக்கி வைத்திருந்தால் ஆண்டவரே, குப்பைகளாய் சேர்த்து வைத்திருந்தால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. எங்களை சுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்க இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. எங்களுக்கு சுத்தமான இருதயம் வேணும் ஆண்டவரே. அதை தானே விரும்புகிறீர் ஆண்டவரே. ஆனா ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய இருதயத்துல தேவையில்லாத காரியங்களை நாங்கள் சுமந்து கொண்டிருந்தோமானால் எல்லாவற்றையும் எடுத்து நீ சுட்டெரித்து போட்டு எங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் விரும்புகிற சுத்தமான இருதயத்தையும் நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, நீரே எங்களோடு இருந்து என்ன வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த இரவுல எத்தனை பேருடைய குடும்பங்கள்ல ஆண்டவரே வீணாய் சண்டையை போட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க ஆண்டவரே. வீட்டின் தலைவரும் மகனும் ஆண்டவரே வண்டி எடுத்துக்கிட்டு எங்கேயோ வெளியே போயிருக்காங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சைடு போயிட்டாங்க. அந்த தாயார் உட்கார்ந்து அழுதுட்டாங்களே ஆண்டவரே. சுத்தமான இருதயம் இருக்கட்டும் அந்த குடும்பத்துல, சுத்தமான வார்த்தைகள் இருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்து நடத்துங்க. அந்த வீட்டுல சமாதானம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே சமாதானம் உண்டாகட்டும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். எல்லா கையில ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.